திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்துல நீத்தல் விண்ணப்பத்துல அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். பாடல் எண் முப்பத்தி ஐந்து. முதல்ல பாடலை பார்த்துடலாம். பரன்பரனே நின் பழ அடியாருடும் என் படிறு விரும்பு அரணே விட்டுடுதி கண்டாய் மென் முயல் கரையின் அரும்பு அற நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாய் அரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே அப்படிங்கிறாரு. பா, அழகான பாடல், அழகான பாடல், அழகான உவமை. பொதும்பு அப்படின்னா பொந்து அப்படின்னு அர்த்தம். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ரெண்டு ரெண்டு வேறான பொருளை சிவபெருமான் ஒன்னா வச்சிருக்காராம். அது என்ன ரெண்டு ரெண்டு வேறான பொருள் அப்படின்னா, உம் விரும்பு அரணே விட்டுடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பு அற நேர் வைத்து அரி அணிந்தாய் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த சந்திரன் இருக்காரு இல்லையா, அந்த சந்திரனை நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன கோடு, ஒரு கரை மாதிரி அப்படி தெரியும். அது வந்து முயல் அப்படிம்பாங்க. சந்திரனுக்கு வந்து சசங்கா அப்படின்னு சொல்லி கூட ஒரு பேர் உண்டு. அந்த முட முயல் வடிவத்தை தன்னுள் கொண்டுள்ள கொண்டுள்ளவன் சந்திரன். சசங்காசனம் அப்படின்னு கூட இதுல யோகால இருக்கும் இல்லையா. அது வந்து அந்த முயல் எப்படி இப்படி குனிஞ்சு இப்படி குட்டியா இருக்கும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த ஆசனம் வந்து ரெண்டு காலையும் மடக்கி இப்படி எடுத்து இப்படி பண்ணும்போது அந்த ஆசனம் வந்து அப்படி தெரியும். ஓகேவா? இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, உம் பாம்பும் சந்திரனும் ஒன்னோட ஒன்று சேராது. அந்த கிரகண கதையெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா. அதனால அது ரெண்டும் ஒன்னோட ஒன்று சேராது, ஒன்னோட ஒன்று வேறுபட்டது, எதிரின்னு கூட சொல்லலாம். ஆனா அந் அவைகளை சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காராம், தன்னோட தலையில இந்த பக்கம் வந்து பிறைச்சந்திரன் இருக்கும், இந்த பக்கம் வந்து பாம்பை வந்து சூடியிருப்பாரு. இது ரெண்டையும் ஒன்னோட ஒன்னா சூடியிருக்கக்கூடிய என்னுடைய பெருமை மிகுந்த என்னுடைய பெருமானே அப்படிங்கிறாரு. அது ரெண்டும் அப்படி ஒன்னோட ஒண்ணு அப்படி பார்த்துக்குமா. ஒன்றுடன் ஒன்று இணங்காதவைகளும் தரத்துல வந்து வேறுபட்டவைகளுமாகிய சந்திரன் பாம்புக்கும் உன்னிடம் சம அந்தஸ்து பெற்று உன்னை அலங்கரிக்கின்றன அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருக்கும் சம அந்தஸ்து கொடுத்து அலங்கரிக்கின்றன. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரும்பு அற நேர் நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாய் அரவம் பெரும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே. நீ வந்து யாருப்பா? நீ வந்து எல்லாத்துக்கும் மேலானவாப்பா, என்னோட அரணே.
நீ வந்து என்ன பண்ணணும், உன்னோட பழைய அடியார்களோட இந்த பொய் ஒழுக்கமுடைய என்னையும் நீ வந்து சமமாக வைத்து நீ என்னையும் சேர்த்துக்கணும்ப்பா. இனி நீ என்னைய வந்து கைவிட்டு விடாத. எப்படி பா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்துக்காத அந்த பாம்பையும் சந்திரனையும் ஒரே ஒரு உன்னோட தலையில வச்சு ரெண்டு பேரும் எதிரெதிரா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு அந்தஸ்தை கொடுத்தியோ அது மாதிரி உன்னுடைய பழைய அடியார்களோடு, அதைத்தான் அழகா சொல்றாரு, பெரும்பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே பரம்பரனே. நீ வந்து எல்லாத்துக்கும் மேலானவன், ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, பரம்பரன் அப்படின்னா மேலானவன் அப்படின்னு சொல்லிட்டு உம் நீ மேலானவன் இல்லையாப்பா, எல்லாத்துக்கும் மேலானவன்பா. நீ வந்து என்ன பண்ற, உன்னோட பழைய அடியாரோடு எனக்கு வந்து அவங்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தியோ அதே மாதிரி நான் வந்து வஞ்சகம் பிடிச்சி திரிஞ்சிட்டு இருக்கேன்ப்பா. படிருன்னா வஞ்சகம், வஞ்சகம் பிடிச்சி திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க எப்படி சந்திரனையும் பாம்பையும் ஒரே இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டியோ அது மாதிரி உன்னோட பழைய அடியார்களோடு என்னையும் சேர்த்துக்கப்பா, என்னைய கைவிட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னை சமணமாக வைத்து நீ என்னை கைவிட்டுடாதப்பா. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிறவி ஐவாய் அரவம் பெரும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே. பொதும்பு அப்படின்னா பொந்து, வளை அப்படின்னு சொல்லலாம். இந்த பிறவியானது வந்து எதுக்கு ஒப்பான், பிறவி ஐவாய் அரவம், அரவம்னா பாம்பு இல்லையா, இந்த பிறவியானது அஞ்சு தலை நாகத்திற்கு ஒப்பான், அஞ்சு தலை நாகத்திற்கு ஒப்பான் இந்த பிறவி. ஏன்னா ஐம்பொருள் வாயிலா வந்து பயம்புறுத்துதான் இவரை வந்து அஞ்சு த அந்த ஐம்பொறிகளும் அஞ்சு தலை நாகம் புசுன்னு வந்தா எப்படி பயமுறுத்துமோ அந்த மாதிரி இவரை வந்து பயம்புறுத்துதான். இவர் என்ன பண்றாராம், இந்த பாம்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு பிடிக்கிறதுக்கு வரும்னு வச்சுக்கோங்க, எலி என்ன பண்ணும், குடு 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 குடுன்னு ஓடி அந்த பொந்துக்குள்ள போய் டபக்குன்னு உட்காந்துக்கும் இல்லையா. அந்த பாம்பு என்ன பண்ணும், அதுவும் வேகமா வந்து எந்த பொந்துக்குள்ள எலி போச்சுன்னு தெரியல, நாலஞ்சு பொந்து இருந்தா ஏதாவது ஒரு பொந்துக்குள்ள போயிடும்ல, அந்த பொந்துக்குள்ள போய் பார்க்கும், இருந்தா எடுத்துக்கும், இல்லைன்னா போயிடும் பாம்பு. அப்படி அந்த பா அந்த எப்படி அந்த பாம்பு வந்து பிடிச்சிச்சு பிடிக்க வருதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த எலி குடுகுடுன்னு போய் அந்த பொந்துக்குள்ள போகுதோ அது மாதிரி பாம்புக்கு அஞ்சு எலியானது பொந்தில் பதுங்குவது போல கர்ம சொரூபமாகிய என்னோட மனம் இந்த ஐம்பொறி நாகத்தோட சண்டை போட்டு அஞ்சி உள்முக நோக்கம் என்னும் பொந்தில் ஒடுங்குகிறதா. எப்படி அந்த பா எலி வந்து பயந்து பாம்புக்கு பயந்து உள்ள போய் ஒடுங்குதோ அது மாதிரி இந்த இந்த ஐம்பொறிகளால இவர் சிக்கி உள்ளுக்குள்ள போய் அவர் அப்படியே ஒடுங்கி கிடக்குறாராம். அப்பேற்பட்ட நிலையில நான் இருக்கேன்ப்பா, என்னைய வந்து கா காப்பாத்துப்பா, என்னைய கைவிட்டுடாதப்பா அப்படின்னு மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா என்ன சொல்றது உருகி நல்ல உவமையோட ரொம்ப அழகா பாடுறாரு. இன்னொரு தடவை வந்து நம்ம வந்து பாடலை பார்த்துடலாம்.
பரன் பரன்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிறு விரும்பு அரணே விட்டுடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பு அற நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாய் அரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சிப் பொதும்பு உறவே. பரன் பரனே, அதாவது எல்லாவற்றிற்கும் மேலானவன் நீனு, நின் பழ அடியாரோடும் உன்னுடைய பழைய அடியார்களோடு என்னைய வந்து நீ சேர்த்துக்கப்பா. நீ எப்பேற்பட்டவன், நீ மேலானவன், உன்னோட பழைய அடியார்களோட என்னைய வந்து சேர்த்துக்கப்பா. நீ வந்து யாருக்கும் நெருங்க இயலாத அரிய பொருள் அல்லவாப்பா நீனு, நீ அப்பேற்பட்ட பொருள்பா நீனு, நீ வந்து எவ்வளவு மேலானவன், பரன் பரன் இல்லையா, அப்பேற்பட்ட நீ என் படிறு விரும்பு அரணே, இந்த வஞ்சகம் புடிச்சிய இந்த பாவிய நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னோட நீ வந்து சேர்த்துக்கணும்ப்பா. விரும்பு அரணே விட்டுடுதி கண்டாய் மென் முயல் கரையின், எப்படி ஒரு முயல் கரை மாதிரி அந்த கரை மாதிரி இதுல இருக்கிற வடிவத்துல இருக்கிற அந்த சந்திரனையும், அப்புறம் என்ன அரும்பு அற நேர் வைத்து அருந்தா அணிந்தாய், அரும்பு அரும்பு அற நேர் வைத்து அறிந்தாய். அந்த பாம்பை வந்து நீ வந்து என்ன பண்ணிருக்க, ஒன்னோட ஒன்று ரெண்டும் எதிரியா இருந்தாலும் எப்படி வந்து ரெண்டும் ஒன்னா தெரிகிற மாதிரி உன்னோட தலையில வந்து நீ அணிஞ்சுக்கிட்டு இருக்கியோ அது மாதிரி நான் வந்து வஞ்சகம் பிடிச்சவன், நான் வந்து தப்பு பண்ணவன், என்னைய வந்து உன்னுடைய பழ அடியார்களோட சேர்த்து விட்டுருப்பா, நான் அங்கே போய் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த பாணியில அவர் வந்து சொல்றாரு. என்னைய கைவிட்டுடாதப்பா, இந்த பிறவி வந்து ஐந்து தலை நாகம் மாதிரி இருக்கு, ஐம்புலன்கள்ல நான் சிக்கி தவிக்கிறேன், இது எப்படி இருக்கு தெரியுமா, ஒரு எலி வந்து பாம்புக்கு பயந்து அந்த பொந்துக்குள்ள போகுது இல்லையா, பெரும்பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே, அந்த எப்படி அந்த அது வந்து போகுமோ அது மாதிரி நானும் வந்து அஞ்சி அஞ்சி இந்த ஐம்பொறிகளால அஞ்சி அஞ்சி ஒரு எலி பொந்துக்குள்ள போன மாதிரி துடிக்கிறேன்ப்பா, என்னை கைவிட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல அழகான உவமையோடு அருமையா உருகி உருகி பாடியிருக்காரு. அடுத்தது முப்பத்தி ஆறாவது பாடலை பார்க்கலாம். பொதும்பு ஒரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் இறை ஆர் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழும் தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிவபெருமானுடைய அந்த ஜடாமுடி அது வந்து எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் இருக்கும், அதை எப்படி மலரால் சூற்றிருப்பார் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மந்தார பூ சூட்டியிருப்பாராம். விரை ஆர் நரவம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? நரவம் அப்படின்னா என்ன? நரவம் அப்படின்னா தேன், விரையார் அப்படின்னா நறுமணம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இவர் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மனம் நிறைந்த விரையார் நரவம், மனம் நிறைந்த அந்த தேனை வந்து மனம் நிறைந்த அந்த தேன் ததும்புகின்ற அந்த மந்தார மலையை, மந்தார மலரை ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று, மந்தார மலரில் தாரம் பயின்று, அதாவது அந்த அந்த மந்தார மலர்ல தேன் இருக்கும் இல்லையா, அந்த வண்டு வந்து என்ன பண்ணுதான், அவர் தலையில சூட்டியிருக்காராம். அந்த தேனை குடிக்க வரும்போது பெருசா சவுண்டு போட்டுட்டு தான் அந்த தேனை குடிச்ச உடனே அதனோட சவுண்டு வயிறு ரொம்பி அது வந்து ரொம்ப மெதுவாக ஆயிடுதான். அதைத்தான் இங்கே சொல்றாரு. விரை ஆர் நரவம், அதாவது மனம் பொருந்திய அந்த தேனை விடைய அந்த மந்தார மலர்ல அந்த தேனியானது தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு. அந்த வண்டு என்ன பண்ணுதான், ஃபர்ஸ்ட் வந்து பெரு பசியா இருக்கும்போது தேனை குடிக்கிறதுக்கு முன்னாடி பெருசா சத்தம் போடுதான். அதுக்கப்புறமா வந்து இந்த தாரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஏழு இசை சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ஒன்று ஒன்று ஒரு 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 வகையான இசை பொழுக்கு அது வந்து உச்ச ஸ்தாயில இருக்கும் பொழுக்கு உஸ்ஸுன்னு தேனெல்லாம் குடிச்சு முடிச்சோன்னா மந்தமா சுன்னு அடங்கிட மாட்டிருக்கு. ம் அது வந்து உச்சஸ்வரமா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து அது அடங்கிடுது. அதும்பும் கொழும் தேன் அவிர் சடை அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, தாகாசமாகிய திகழும் இந்த பேராற்றல் படைத்த என்னுடைய அரசே, பிரகாசிக்கின்ற உன்னோட ஜடாபாரத்துல நீ என்னென்ன வச்சிருக்க அப்படின்னா, மந்தார பூவுல அந்த செழுந்தேன் நறுமணத்தோடு இருக்கு. ஆதலால அந்த பூவுல படிய வரும் அந்த வண்டு என்ன பண்ணுது, பெரிய ஓசை, எடுத்தல் ஓசை, அப்புறமா படுத்தல் ஓசை அப்படின்னு முதல்ல உச்சஸ்தாயத்துக்கு போயிட்டு அப்புறம் டவுனுக்கு வருது. ஓசையும் உண்டு பண்ணுது. வண்டு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, பெருவாழ்வு பெருதான். அந்த ம சிவபெருமானோட தலையில சூடியிருக்கிற அந்த ஜடாமுடியில இருக்கிற அந்த மந்தார மலர்ல இருக்கிற அந்த தேனை உண்டு அந்த மலர் அந்த வண்டு வந்து பெருவாழ்வு பெருதான். நான் எப்படி இருக்கேன், ஆனா நான் எப்படி இருக்கேன், அதைத்தான் அவர் சொல்றாரு. அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே அப்படிங்கிறாரு. நீ எப்பேற்பட்டவன், நீ இந்த வானத்துக்கெல்லாம் அரசன் அல்லையா, அப்பேற்பட்டவன் அந்த உன்னோட மலை இது முடியில இருக்கிற அந்த தேனை குடிச்சிட்டு வண்டெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கு. ஆனா நான் என்ன இருக்கேன், நான் எப்படி பாடுபடுறேன்னா, பொதும்பு ஒரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதவ வெதும்பு வெதும்புருவேனை விடுதி கண்டாய். ஆனா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ம் மரப்பொந்துல பொருந்திய தீ வந்து சிறிது சி மரப்பொந்துக்குள்ள தீ பிடிச்சிச்சுன்னா யாருக்கா தெரியுமா பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு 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 என்ன பண்ணும், அந்த மரத்தையே எரிச்சிடும்ல. அதுவும் அது மாதிரி நான் வந்து இந்த ஐம்பொறிகள்ல பொருந்திய புலனாகிய இந்த தீ எனக்குள்ள சிறிது சிறிதா பரவிக்கிட்டு இருப்பு பரவிக்கிட்டு இருக்குப்பா. அது வந்து உடம்போட சேர்த்து இந்த உயிரையும் சுடுதுப்பா. பொதும்புரு தீ போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவ வெறும் வெதும்புருவேனை அப்படிங்கிறாரு. அதனால அவர் வந்து வெந்துகிட்டு இருக்காராம். அந்த தீ வந்து எப்படி சுடுதோ அது மாதிரி அவர் வந்து நான் வந்து வெந்துகிட்டு இருக்கேன், நான் என்னைய வந்து விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இங்க வந்து நெருப்பு போல நான் நான் வந்து வெப்பமுறுகின்ற என்னை அப்படி சுடுதான், அப்படி சுடுகின்ற என்னை நீ வந்து விட்டு விடாதப்பா, விட்டு விடுவாயோ, விட்டு விடாத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. இங்க வந்து மந்தாரம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா அது வந்து ஒரு தேவ தருக்கள்ல ஒண்ணு. அந்த அங்கேருந்து வந்து அந்த மந்தார மலை, மந்தார மலர், இது வந்து மந்தார மலையும் இருக்கு கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து மந்தார மலர், அதை வந்து சூடிக்கிட்டு இருக்காரு. மந்தார மலர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை படிச்சுட்டு நாமளும் கூகுளில் போய் தேடி பார்ப்போம். பார்த்துருப்போம், ஆனால் ரொம்ப மறந்து போனதுனால இதுதான் மந்தார மலர்னு தெரியல நமக்கு. ஸோ மறுபடியும் ஒரு தடவை பாடலை படிச்சிடலாம். பொதும்பு ஒரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுவ விதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழும் தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே அப்படிங்கிறாரு. பொதும்புரு தீப்போல், அதாவது மரப்பொந்துக்குள்ள ஒரு தீ வந்து எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி அந்த மரத்தையே அழிக்குமோ அது மாதிரி இந்த ஐம்புலன்களால உள்ள ஆசையால நான் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. என்னைய வந்து இது வந்து என்ன பண்ணுது, இது வந்து வெப் வெப்பமுறுது. அதாவது அந்த எப்படி அந்த ஹீட்டு வந்து அந்த மரத்தையே அழிக்குமோ அது மாதிரி இந்த புலன்களால வந்த இந்த சூடு வந்து இந்த வெப்பம் வந்து இவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட என்னைய நீ வந்து விட்டுடாதப்பா. நீ நீ வந்து எப்படி இருக்க, விரையார் நரவம் அதிக மனம் பொருந்திய தேனை உடைய மந்தார மலரை உன்னோட சடையில வந்து சூட்டிக்கிட்டு இருக்க. மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு, அது என்ன சொல்லுது அப்படின்னா அந்த வண்டானது தேனை குடிக்க வரும்போது உச்சஸ்தாயில பாடுது, தேனை குடிச்சு முடிச்சோன்னா மெதுவா பாடுது, அந்த மாதிரி பாடிக்கிட்டு இருக்கு. அதும்பும் கொழும் தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே, அந்த மாதிரி தேனை வந்து உன்னோட சடையில அந்த ஜடாமுடியில வந்து நீ சூடிக்கிட்டு இருக்க. அப்பேற்பட்ட புகழுடையவன் பா நீனு, என்னோட வானத்து அரசன் இல்லையா நீனு. உம் அப்பேற்பட்டவன் நீ வந்து நான் இந்த நெருப்புல சுட்டுக்கிட்டு இருக்கேன், வெந்துக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து விட்டுடாத. என்னுடைய நீ வந்து எப்படி இருக்க அப்படின்னா அவர் அவர் வந்து எவ்வளவு தப்பு செஞ்சாலும் நீ என்னைய ஏத்துக்குவப்பா அப்படிங்கிற அந்த நோக்கத்திலேயே வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. நறுமணம் நிறைந்து தேன் ஒழுகும் மந்தார மலரில் எடுத்தலோசை என்னும் இசையை பாடி, அந்த இசையை பாடி அதுக்கப்புறம் அழகாக ஒலிக்கின்ற வண்டுகள் பின்னர் தாழ்ந்தொலித்து, முதல்ல வந்து எடுத்து ஒலிக்குது, அதை தேனை குடிச்சிட்டோன்னா தாழ்ந்து ஒலிக்குது. சென்று மகிழ்வதற்குரிய செழுந்தேனுடன் விளங்குகின்ற ஒளி வீசும் சடையுடைய வானுலகத்து வல்லரசனே, வானுலகத்து வல்லரசன் அல்லவா நீனு. மரப்பொந்தில் பிடித்த தீயினை போல் மிகுந்த புகைமண்டி கிடை எரிகின்ற அந்த புலன்களாகிய நெருப்பு பற்றி கொள்வதால், எப்படி அங்க பத்திக்குமோ அதே மாதிரி இங்கேயும் பத்தி கொள்வதால என்னோட உள்ளம் வந்து உள்ளம் என்ப என்னும் மரமானது எரியுன்று வேகின்றது, அடியேனையும் நீ கைவிட்டுடாதப்பா அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தை வந்து அழகா உருகி உருகி இந்த பாடல்ல பாடுறாரு. நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்கள்ல சந்திக்கலாம்.